யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணபதி செல்வராஜா அவர்கள் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி சின்னக்குட்டி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வல்லிபுரம் சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், பூமலர் அவர்களின் பாசமிகு கணவரும், கிஷாந்தி கிஷாந்தன் ஆகியோரது அன்பு தந்தையும், விமல்ராஜ் அவர்களின் அன்பு வளர்ப்பு தந்தையும், ஞானதேவி தபோதினி தேவி நளினி தேவி ஆகியோரது அன்பு சகோதரரும், பசுபதி துரைராஜா ரத்னசிங்கம் குணபாலசிங்கம் தவமணி ராசமணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சயந்தன் ஜீவாந்தி ஜெயக்குமார் துசி கஜி துவாரகன் ரஜிதா ரங்கீனா சசினா துஷாலினி ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.